நான் வழிமொழிகின்றேன்.
ஊடகங்களில் உச்சம் தொட்ட பேராசிரியர் சீனிவாசனின் உரை துவங்க இருக்கிறது. அரங்கத்தின் வெளியேற்க தயவு செய்து உள்ளே வந்து அமரவும்.
ரெட்டி சமுதாயத்தினுடைய சிறப்பு இந்த மாநாட்டு மேடையும் மாநாட்டு கூட்டத்தை பார்த்தாலே தெரியும். ஐயாயிரம் பேர் பொதுமக்கள், ரெட்டி இன மக்கள் இருக்கிறார்கள். ஐந்து பேர் தான் போலீஸ்காரங்க இருக்கிறாங்க. இது ஒன்று போதும். எந்த அளவு ஒரு சுய கட்டுப்பாட்டுடன் பொதுமக்களுக்கு பொது சொத்துக்களுக்கு ஊறு விளைவிக்காமல் கூட்டம் நடத்த வேண்டும் என்பதற்கான முன்னுதாரணம் இது. எங்கே போலீஸ் ரொம்ப குறைவாக தேவைப்படுகிறதோ அங்கே சுய கட்டுப்பாடு அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். அதனால் இந்த மாநாட்டில் பங்கேற்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அப்படி ஒரு நிகழ்வை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற ரெட்டி நல சங்கத்தினுடைய சமீபத்திய தலைவர், எழுச்சி நாயகர் அன்பு தம்பி ரவி ரெட்டி அவர்களே, நல்லாவே கைதட்டலாம். மேடையிலே சிறப்பு செய்து அமர்ந்திருக்கிற பெரியவர்கள், சமூகத்தின் முன்னோடிகள், இந்த சமுதாயத்தில் ரெட்டி மக்களுக்கென்று ஒரு தனி அந்தஸ்தையும் மரியாதையும் உருவாக்கிய பல தலைவர்கள் இன்னைக்கு மேடையில் அமர்ந்திருக்கிறாங்க. திரு முத்துமல்லா ரெட்டி அவர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார். தொழிலதிபர் திண்டுக்கலை சார்ந்த ராஜ்மோகன் ரெட்டி அவர்கள் இருக்கிறார். விழுப்புரத்தை சார்ந்த ரவிச்சந்திரன் ரெட்டி அவர்கள் இங்கே இருக்கார். ஜெயப்பிரகாஷ் ரெட்டி அவர்கள் மேடையில் அமர்ந்திருக்கிறார். கோதண்டராமன் ரெட்டி இருக்கிறார். எங்கள் மாமா ஆர்எஸ்ஆர் என்று அழைக்கப்படுகிற சிவகாசி பட்டாசு சண்முகையா ரெட்டி இங்கே இருக்கிறாரு. ரமணன் ரெட்டி இருக்கிறாரு. ரவிச்சந்திரன் ரெட்டி இருக்கிறாரு. கல்வி தந்தை மரியாதைக்குரிய ஐயா கே ஆர் அருணாச்சலம் ரெட்டி அவர்கள் இங்கே இருக்கிறாரு. திருப்பூரை சார்ந்த பிரபலமான தொழிலதிபர், நம் சமூகத்திற்கு பெருமை சேர்க்கிற ஐயா இளங்கோவன் ரெட்டி அவர்கள் மேடையில் இருக்கிறாரு. வசந்த பவனுடைய உரிமையாளர் ரவி ரெட்டி அவர்கள் இருக்கிறார். ரமேஷ் ரெட்டி இருக்கிறார். இலங்கையிலேயே ரொம்ப பெரிய ஜுவல்லரி ரெட்டி ஜுவல்லரி தான் அவர் நடத்துகிறார், மகேஸ்வரன். ஒட்டுமொத்த இலங்கையிலையும் இவர் தீர்மானிக்கிறது தான் விலை. தங்கம் என்ன விலைன்றதை தீர்மானிக்கிறது இலங்கை அரசாங்கம் இல்லை, மகேஸ்வரன் ரெட்டி தான் தீர்மானிக்கிறாரு. நான் அவர் அவருடைய ஜுவல்லரிக்கெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தேன். நான் மகேஸ்வரன் ரெட்டி அவர்கள் இங்கே இருக்கிறார். யாராவது ரெட்டியார்கள் இலங்கையில் போய் நகை எடுக்கணும்னா நீங்கள் ஆள் மாத்திரம் போனால் போதும், எவ்வளோ நகை எடுத்துகிட்டு வரலாம், வந்ததுக்கப்புறம் நீங்கள் பணம் கொடுத்தா போதும். நான் அப்படி தான் ஒரு நகை வாங்கிட்டு வந்தேன்.
வந்து தான் பணம் கொடுத்தேன். அது அந்த அளவுக்கு நம்புகிறார் நம்மளை. மகேஸ்வரன் ரெட்டி அவர்கள் மேடையில் இருக்கிறார். எனது அருமை மகன் ராஜா பூர்ணச்சந்திர ரெட்டி மதுரையில் இருக்கிறாரு. நான் அவருக்கு சித்தப்பா. விவேகானந்தன் ரெட்டி இருக்கிறார், பாலகுரு ரெட்டி ஐயா இருக்கிறாங்க, அசோகன் ரெட்டி இருக்கிறாங்க, பிரபாகர் ரெட்டி, கேசவன் ரெட்டி, நன்றி உரை சொல்ல காத்திருக்கிற அருண்குமார் ரெட்டி அவர்கள், சமுதாய முன்னோடிகள், இளைஞர்கள், உங்கள் அனைவருக்கும் வணக்கம். சமீபமாக தான் நான் பார்க்கிறேன், ரவி அவர்கள் தலைமை பொறுப்பேற்ற பிறகு இந்த மாதிரி ரெட்டி கூட்டங்களில் கொஞ்சம் வெள்ளை முடியை விட கருப்பு முடி அதிகமாக தெரியுது தலையில். என்றால் என்ன பொருள்? இளைஞர்கள் அதிகமாக வர ஆரம்பித்திருக்கிறார்கள் என்று பொருள். இளைஞர்கள் எந்த அளவு ஆர்வமாக இருக்கிறார்களோ அந்த அளவுக்கு தான் சமுதாய பணி சிறப்பாக நடக்கும். அடுத்தடுத்த தலைமுறை தயாராக வேண்டும். அதே சமயம் முன்னோடிகள், பெரியவர்கள், மூத்தவர்கள், அவர்களுக்குரிய முக்கியத்துவம், மரியாதை குறைந்து விடக்கூடாது. ரெண்டுமே முக்கியம். ஒரு வீட்டில் தாத்தா பாட்டி இருந்தால் அவங்களும் முக்கியம், மழலை பேசுகிற குழந்தையும் முக்கியம். அப்போ தான் அந்த வீடு பேலன்ஸாக இருக்கும். நாம் மார்க்கெட்டில் போய் காய்கறி வாங்குறப்போ ஒரு முருங்கைக்காயோ புடலங்காயோ வாங்கினா நம்ம வீட்டு சகோதரி என்ன செய்வாங்க, இருக்கிறதுல இளம் காயாக வாங்குவாங்க. முருங்கைக்காயை உடச்சி உடச்சி பார்த்து இலசா இருக்கா, முத்தாமல் இருக்கா, முத்துனா சாம்பாருக்கு ஆகாது, முத்தாமல் இருக்கான்னு பார்த்து வாங்குவாங்க. சமையலுக்கு போடும்போது ஒரு காய் ரொம்ப இளமையாக இருக்கணும், வயசு கம்மியாக இருக்கணும். ஆனால் அடுத்த தலைமுறை வளர்வதற்கு அதை விதையாக பயன்படுத்துறதுக்கு இளம் காய் உதவாது, முத்துன முருங்கைக்காய் தான் உதவும், அடுத்த தலைமுறை கொண்டு போகும். ஒரு காய்கறி அடுத்தடுத்த தலைமுறைக்கு வேண்டும் என்றால் முதியவர்கள், பெரியவர்களுடைய ஆலோசனை, அவர்களுக்கு முக்கியத்துவம், மரியாதை அதெல்லாம் இருந்தால் தான் அடுத்த தலைமுறை உதவும். ஆனால் செயல் துடிப்போடு காரியத்தை செய்வதற்கு, மாறி வரும் சமூக சூழல்ல எதிர்ப்புகளை சமாளிப்பதற்கு, இந்த சமுதாயத்தில் புதிய தலைமுறையை உற்சாகப்படுத்துவதற்கு இளைஞர்கள் தலைமையேற்றால் தான் இளைஞர்கள் முக்கியத்துவத்துடன் அந்த அமைப்பு செயல்படும். அதனால இளைஞர்களும் முக்கியம், பெரியவர்களும் முக்கியம், கருப்பு முடியும் முக்கியம், வெள்ளை முடியும் முக்கியம், இந்த சங்கமும் முக்கியம், அந்த சங்கமும் முக்கியம். அந்த ஒற்றுமையை பேச வேண்டும் என்று நான் நினைத்து தான் இதை நான் பேசுகிறேன். நிறைய ஜாதிய சமுதாயங்கள்ல நூற்றுக்கணக்கான சங்கங்கள் இருக்கு. பெரும்பான்மையான எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய பல சமுதாயங்கள்ல நிறைய சங்கங்கள் இருக்கு. தவறில்லை, இருக்கின்ற ஒவ்வொருவரும் ஒரு நோக்கத்தோடு, ஒரு ஆக்கப்பூர்வமான லட்சியத்தோடு செயல்படுபவர்கள் நிறைய இருக்கிறாங்க. ஆனால் ரெட்டியார் சமுதாயம் எண்ணிக்கையில் நாம் மிக பெரும்பான்மை என்று சொல்ல முடியாது. ஒரு அளவில் ஆந்திராவிலேயோ தெலுங்கானாவிலேயோ அப்படி இருக்கலாம். தமிழ்நாட்டில் நமது எண்ணிக்கை என்பது நமக்கு ஒரு பெரிய பலம் என்று சொல்ல முடியாது. எண்ணிக்கை பலம் மாத்திரம் கொண்டு நாம் இயங்கவில்லை. எண்ணிக்கையால் குறைந்திருந்தாலும் எண்ணத்தால் உயர்ந்தவர்கள் ரெட்டியார்கள் என்றுதான் நான் பல இடங்களில் சொல்லிக்கொண்டே இருப்பேன். இந்த எண்ணம் தான் உயர்ந்தது.
நம்ம யாரும் பார்த்தால் நாம மரியாதைக்குரிய சமுதாயமாக நாம் நம்மை மாற்றிக் கொண்டிருக்கிறோம். இத்தனை ஆண்டுகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லா ஜாதிய சமூக சமுதாயங்களுடனும் நல்லிணக்கத்துடன் பயணிக்கிற ஒரு முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்று தான் விரும்புகிறோம். நானே கூட அரசியலில் வந்த பிறகு பல்வேறு ஜாதிய சமுதாயங்களுடைய நுட்பமான அவர்களது கோரிக்கை, உணர்வுகள் அதையெல்லாம் புரிந்து கொண்டு எந்த அளவு அவர்களுக்கு செய்து தர முடியுமோ அதையெல்லாம் நான் செய்து கொண்டு தான் இருக்கேன். அதனால தான் மதுரையில் நான் வேட்பாளராக நிற்கும் போது ரெண்டு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் எனக்கு கிடைத்து நான் இரண்டாம் இடத்திற்கு வந்தேன் என்றால் இது ஏதோ ஒரு சமுதாயம் மாத்திரம் வாக்களித்ததில்லை, ஒட்டுமொத்த சமுதாயத்திலும் நல்லெண்ணம் கொண்டவர்கள் நமக்கு வாக்களித்திருக்கிறார்கள். அனைத்து சமுதாய மக்களும் நமக்கு வாக்களித்திருக்கிறார். இதைத்தான் இந்த மாறி வரும் காலத்தில் நாம் புரிந்து கொள்வோம். ஒரு ஜாதி மாத்திரம் வாக்களித்து ஒரு ஒரு கட்சி ஆட்சிக்கு வர முடியாது, ஒரு சட்டமன்ற உறுப்பினராக வர முடியாது, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வந்துட முடியாது, ஒரு கம்யூனிட்டி மாத்திரம் ஓட்டு போட்டு வர முடியாது. மற்ற சமுதாயங்களும் வாக்களிக்கணும். அப்படி வாக்களிக்கிற இடத்துல தங்களை தகவமைத்துக் கொள்கிற தலைவர்கள் வெற்றி அடைந்து விடுவார்கள். தமிழ்நாட்டில் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம், அவர்களுக்கு பல்வேறு கோரிக்கைகள் இருந்தபோது முதல் பிரதானமான கோரிக்கை அரசாணை வேண்டும் என்பதுதான். தாங்கள் தேவேந்திரர் என்ற அரசாணை அமித்ஷா அவர்களை மதுரைக்கு அழைத்து வந்து அந்த சமூகத்தின் நூறு பிரதிநிதிகளை டெல்லி வரை அழைத்து சென்று ஐயா மோடி அவர்களை சந்தித்து கடைசி வரை உடன் இருந்து அந்த சமுதாயத்தினுடைய முக்கிய தலைவர்களுடன் எல்லாம் பயணம் செய்து அப்படிப்பட்ட ஒரு அரசாணை வெளியிட வைத்ததில் எனக்கு பெரும் பங்கு உண்டு என்பது உங்களுக்கு தெரியும். அவர்கள் நம்மை மதிக்கிற மதிக்கிறார்கள், போற்றுகிறார்கள். யாதவ சமுதாயத்தினுடைய மாவீரன் அழகுமுத்துக்கோன் அவர்களுக்கு அஞ்சல் தலை வெளியிட வேண்டும் என்று சொன்னபோது பல ஆண்டுகளாக அது புறக்கணிக்கப்பட்ட ஒரு கோரிக்கையாக இருந்துச்சு. அவங்களுக்கெல்லாம் இந்த அஞ்சல் தலை வெளியிடுற நேரம் இல்லை. இன்னும் நேருவுக்கும் இந்திரா காந்திக்கும் ராஜீவ் காந்திக்கும் ஸ்டாம்ப் போட்டு இன்னும் முடியல. அவங்க இன்னும் தேசிய தலைவர்களை எங்கிட்டு போடுறது, ஓமந்தூராரை பற்றி நினைக்கிறதுக்கெல்லாம் நேரமே இல்லை அவங்களுக்கு. ஆனால் அதை டெல்லி வரை எடுத்து சென்ற போது அதை உடனடியாக நிறைவேற்றி அந்த அஞ்சல் தலையை மதுரையிலே வைத்து வெளியேற்றி வெளியிட்டோம் என்ற சிறப்பும் நமக்கு உண்டு. இதை உதாரணத்துக்கு நான் சொல்றேன். We are available for all communities. நாம் எல்லா சமூகங்களுக்கும் நாம் அவைலபிளாக இருக்கோம். அதே சமயம் நமது உரிமைகள், நமது கோரிக்கைகள், அதை வென்றடைவது, அந்த நமது உரிமையை மீட்பது என்பதிலும் ரெட்டி நல சங்கம் முனைப்புடன் செயல்படுகிறது என்பதுதான் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஓபிசி பற்றி தீர்மானம் நிறைவேற்றினாங்க, நானும் அதை வரவேற்கிறேன். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினைந்திலேயே நீதிமன்ற தீர்ப்பின் மூலம் தமிழக ரெட்டிகள் ஓபிசி அல்லன்னு தீர்ப்பு வந்துருச்சு, ஜட்ஜ்மெண்ட் கோர்ட்லன்றது பல பேருக்கு தெரியாது. என்னைக்குமே அரசாங்கத்தில் இருப்பவர்கள் நீதிமன்றம் தீர்ப்பளித்த பின்பு அதை பற்றி பேசவே மாட்டாங்க. நீதிமன்றத்தில் ட்ரையல்ல இருந்தாலே, வழக்கு நடந்து கொண்டிருந்தாலே அதை பற்றி பேசுவது சப்ஜுடிஸ். எந்த அதிகாரியும் அதை பற்றி பேச மாட்டான், எந்த அமைச்சரும் கையெழுத்து போட மாட்டார்.
நமது இனம் சார்ந்த ரெட்டி இனம் சார்ந்த அமைச்சர் ஐயா நெப்போலியன் அவர்கள் சமூக நலத்துறை அமைச்சராக மத்தியில் இருக்கும் போதே கூட இந்த ஓபிசி தீர்மானத்தை கோரிக்கை நிறைவேற்றி அவரால் கூட செய்ய முடியல. அஞ்சு வருஷம் மினிஸ்டராக இருந்தார், அந்த துறை சார்ந்த அமைச்சராக இருந்தார் நெப்போலியன் அவர்கள். அவரால் கூட முடியவில்லை. நான் அவரை குற்றம் சொல்லவில்லை, அதுதான் சிஸ்டம் அப்படி இருக்கு. பல்வேறு சிக்கல்கள் அதில் இருந்தது. நீதிமன்ற தீர்ப்பே அப்படி அமைந்திருந்தது. அதை மதுரை உயர்நீதிமன்றத்தில் தான் இந்த அரசாங்கம் வந்த பிறகு அதை பற்றி முயற்சி எடுத்து இதற்காக ஏற்கனவே உழைத்த முன்னோடிகளை எல்லாம் சந்தித்து அவர்களிடமிருந்து தரவுகளை எல்லாம் வாங்கி மறுபடியும் அந்த வழக்கை நீதிமன்றம் அவர்கள் கேட்பதில் நியாயம் இருக்கிறது, அரசாங்கம் இதை பரிசீலிக்க வேண்டும் என்று தீர்ப்பு வாங்கியிருக்கிறோம் நாம் என்பதை இந்த கூட்டத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இதற்கு முழு முயற்சி செய்தவன் நான் என்பதனால இதை வரலாற்று பூர்வமாக என்னால் சொல்ல முடியும். விரிவாக சொன்னால் அதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆகும் என்ன நடந்ததுன்னு, அதனால சுருக்கமாக சொல்கிறேன். அப்படி தீர்ப்பு வாங்கிவிட்டு வழக்கு நடத்தினோம் மதுரை உயர்நீதிமன்றத்தில். அந்த வழக்கில் மத்திய அரசும் ஒரு பங்கா சேர்ந்து தமிழக அரசும் வந்து டெல்லி வரை நமது கோரிக்கை சென்றது. அப்போதான் மத்தியில் ஓபிசி கமிஷன் அதனுடைய அந்த மூன்றாண்டு கால பருவம் டேர்ம்னு சொல்லுவாங்களே, அது முடிஞ்சு போச்சு. ஓபிசி கமிஷன் தான் இதை முடிவு செய்யணும். ஆனால் ஓபிசி கமிஷனுடைய பருவம் முடிஞ்சு எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டாங்க, அடுத்த கமிஷன் அமைக்கப்படவில்லை. அப்போது எஸ்சி கமிஷன் அவங்க தான் ஓபிசி கமிஷனுக்கான பொறுப்பு. ஒரு ஆஃபீஸர் லீவில் போனால் இன்னொரு ஆஃபீஸர் பொறுப்பு இருக்கிறார்ல, இன்சார்ஜ் போடுவாங்க. அது மாதிரி அப்புறம் விழுப்புரம் கலெக்டர் லீவ் போட்டார் ஒரு மாதம்னா பக்கத்து மாவட்டத்து கலெக்டர் இன்சார்ஜ்னு போடுவாங்க. அது மாதிரி இன்சார்ஜ் எஸ்சி கமிஷன் போட்டாங்க. டெல்லியில் எஸ்சி கமிஷனில் விசாரணை நடந்தது. மதுரையிலிருந்து நான் இந்த ரெட்டி சமூகம் சார்பாக நான் சுதா ஆடிட்டர் சுதாகர் சமூக பிரதிநிதிகள்லாம் போயிருந்தோம். ரவி அவர்கள் வந்திருந்தார். ஜிஆர் அவர்கள் இதுக்கு ஆரம்ப காலங்களில் பெரிய முனைப்பு காட்டினார். ரெட்டி சங்க தலைவர் திருச்சியில் இருக்கிறாரு. எல்லாம் முனைப்பு காட்டினாங்க. அந்த அந்த விசாரணை, அந்த ஹியரிங்னு சொல்லுவாங்க, அதில் எஸ்சி கமிஷன் தீர்மானமாக சொல்லியிருக்கிறது, இவர்கள் ஓபிசி தான், இவர்களுக்கு கொடுக்கலாம் என்று ஒரு தீர்மானத்தை எஸ்சி கமிஷனில் டெல்லியில் வாங்கியிருக்கோம். இதெல்லாம் இருக்கு, நாம் ஒன்றும் சும்மா இல்லை. ஆனால் அதிலே என்ன போட்டிருக்காங்கன்னா, இவர்கள் ஓபிசி தான் கொடுக்கலாம், ஆனால் ஓபிசி கமிஷன் அமைந்த பிறகு அவர்கள் இதை பற்றி இறுதி அரசாணை அவங்க தான் வழங்கணும், நாங்கள் அரசாணை வழங்க முடியாது, சிபாரிசு செய்கிறோம்னு போட்டாங்க. இப்போ நீதிமன்றத்தில் கிளியர், தமிழ்நாடு கவர்மெண்ட் கிளியர், அப்போ எடப்பாடி கவர்மெண்ட் இருந்தது கிளியர் ஆச்சு. மத்திய அரசாங்கம் நமக்கு ஆதரவாக அஃபிடவிட் கொடுத்தாங்க. எஸ்சி கமிஷனில் இந்த மாதிரி ஒரு கருத்து வந்தது. ஓபிசி கமிஷன் அமைக்கப்பட்ட போது புதிய சட்ட திருத்தங்களுடன் ஓபிசி கமிஷன் வந்தது.
பழைய ஓபிசி கமிஷன்லாம் வேற, புதிய ஓபிசி கமிஷன் என்ன சொல்லு, அதுக்கு என்ன டேர்ம்ஸ் அண்ட் ரெஃபரன்ஸ் அப்படின்னா, இதுவரைக்கும் ஒரு ஜாதி ஓபிசியா பிசியா எம்பிசியா என்பதை ஓபிசி கமிஷன் தீர்மானித்து தான் அரசுக்கு பரிந்துரை செய்யும். இப்போ அரசாங்கம் பரிந்துரை செய்தான் ஓபிசி கமிஷனுக்கு அனுப்பும் அப்படின்னு அப்படியே தலைகீழா தோசையை திருப்பி போட்ட மாதிரி ஓபிசி கமிஷனுடைய புதிய விதிமுறைகள் அப்படி வந்தது. அதற்கு மறுபடி மனு செய்தோம். இதற்கு இடையில மோடி அவர்களுடைய ஆட்சியில ஒரு முக்கியமான சட்ட சீர்திருத்தம் கொண்டு வந்தார். இடபிள்யூஎஸ் பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்குன்னு பத்து சதவிகித இடஒதுக்கீடு கொண்டு வந்தார். தமிழ்நாட்டில் இந்த சட்டம் முழுமையாக அமல்படுத்தப்பட்டால் இதில் அதிகமாக பலன் பெறுகிற ஜாதி ரெட்டியார் சமுதாயமாக தான் இருந்திருக்கும். ஏன்னா ஓபிசியில் இல்லாத இதுவரை இடஒதுக்கீடு பெறாத பொதுப்பட்டியலில் இருக்கிற ஜாதிகளுக்கு எட்டு லட்சம் ரூபாய்க்கு மேலே வருட வருமானம் எட்டு லட்சத்துக்கு கீழே இருந்தால் அவங்களுக்கு இடஒதுக்கீடு. அப்படி ஒரு சட்டம் வந்ததுனால இன்னைக்கு மத்திய அரசுங்கள ரெட்டியார் சமுதாயம், தமிழ்நாட்டில் உள்ள ரெட்டியார்கள் இடபிள்யூஎஸ்ல பத்து பர்சன்ட் இடஒதுக்கீட்டில் போறாங்க. நீங்க சமீபத்தில் வங்கி பணிகளில் சேர்ந்த பல பேர், இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் ரெட்டியார்கள் வங்கி பணிக்கு இடபிள்யூஎஸ் மூலமா பத்து பர்சன்ட் மூலமா போயிருக்கிறாங்க. பல பேர் கிடைச்சிருக்கு. இப்போ நான் ரவி ரெட்டி அவர்கள் இந்த தீர்மானத்தை முன்மொழிந்த தம்பி பூர்ணச்சந்திரனுக்கெல்லாம் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். இங்கே நிறைய கல்வியாளர்கள், ஆராய்ச்சியாளர்கள்லாம் நம்ம சமுதாயத்தில் இருக்கிறாங்க. நீங்கள்லாம் சேர்ந்து முடிவு செய்து ஒரு அறிக்கை கொடுக்கணும். என்ன அறிக்கை? தமிழ்நாட்டில் உள்ள ரெட்டிகளுக்கு இடபிள்யூஎஸ்ல பத்து பர்சன்ட் இடஒதுக்கீடு என்பது நமது சமூகத்துக்கு பலன் கொடுக்குமா, இல்லை ஓபிசியில் இருக்கக்கூடிய இருபத்தேழு பர்சன்ட் இடஒதுக்கீடு நமக்கு பலன் அளிக்குமா அப்படின்னு விரிவாக ஆராய்ச்சி பண்ணணும். இடபிள்யூஎஸ்ல போனால் கட் ஆஃப் என்ன? ஜிப்மரில் மெடிக்கல் காலேஜுக்கு போகிறோம், ஐஐஎம் போகிறோம், ஐஐடி போகிறோம், கட் ஆஃப் என்ன? ஓபிசியில் என்ன கட் ஆஃப்? எதில் அதிக வேலை வாய்ப்பு உருவாகும்? இங்கே பத்து நாற்காலி இருக்குது, இங்கே இருபத்தேழு நாற்காலி இருக்குது. பத்து நாற்காலிக்குள்ள போட்டி போட்டு நம்ம கூட வர்றவங்க மொத்தம் இருபது பேர். இங்கே இருபத்தி ஏழு சேர் இருக்குது, மொத்தம் நம்ம கூட போட்டி போடுறவங்க எழுபது பேர். அப்புறம் எழுபது பேர் இருக்கிற இடத்துல இருபத்தேழு சேரில் இடம் நமக்கு கிடைக்குமா? இல்லை பத்து சேர் இருக்கிற இடத்துல இருபது பேர் போட்டியிட்டால் அந்த பத்து சேர் நமக்கு இடம் கிடைக்குமான்றது தான் இன்னைக்கு எது பெட்டர் அப்படிங்கிறத நீங்கள் முடிவு செய்து சொன்னால் அடுத்த கட்டமாக நிச்சயமாக இதை நாம் டெல்லி வரை சென்று பேசலாம், நிச்சயம் பேசலாம். அதனால இப்போ ஓபிசி இல்லாதனால முழுவதுமாக நாம் பலன்களை இழந்து விட்டோம் என்று அல் பொருள் அல்ல.
நரேந்திர மோடி அவர்கள் இடஒதுக்கீட்டு சட்டம் கல்வியிலும் சமூகத்திலும் பின்தங்கியவர்களுக்கு என்பதை மாத்திரம் இதுவரை இருந்ததை மாற்றி பொருளாதாரத்திலும் பின்தங்கியவர்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்று அரசமைப்பையே திருத்தி அரசாங்கம் நரேந்திர மோடி அரசாங்கம். அதன் அடிப்படையில் தான் அந்த இடபிள்யூஎஸ் வந்திருக்கு. இந்த இடத்துல நான் தம்பி ரவி ரெட்டி அவர்களுக்கு ஒரு கோரிக்கை வைக்க விரும்புகிறேன். இந்த இடபிள்யூஎஸ் பத்து சதவீத இடஒதுக்கீட்டை தமிழ்நாடு அரசு இன்னும் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதில் அதிகமாக பலன் பெறுகிறது பல சமுதாயங்கள், முற்பட்ட அல்லது பொதுப்பட்டியல் இருக்கிற சமுதாயங்கள். ஃபார்வர்ட் காஸ்ட்னு சொல்லக்கூடாது, இந்தியாவில் எதுவுமே ஃபார்வர்ட் காஸ்ட் கிடையாது. பட்டியல் இனம், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், இதர பிற்படுத்தப்பட்டோர், பொதுப்பட்டியல். பொதுப்பட்டியல் தான் சொல்லணுமே தவிர முன்னேறிய ஜாதின்னு எதுவும் கிடையாது. அப்போ இந்த பொதுப்பட்டியல் இருக்கிற சமுதாயத்துக்கு தமிழ்நாட்டில் இடபிள்யூஎஸ் வேணும். பக்கத்தில் இருக்கிற பாண்டிச்சேரியில் இடபிள்யூஎஸ் ஏற்றுக்கொண்டு பாண்டிச்சேரியின் மாநில அரசு பணிகளில் அங்கே ரெட்டியார்களுக்கு வேலை கிடைக்குது. கோயம்புத்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய கொங்கு வேளாளர் கவுண்டர் சமுதாயம் பாண்டிச்சேரியில் அவங்க இடபிள்யூஎஸ்ல தான் பலன் பெறாங்க. தமிழ்நாட்டில் பிசி, பாண்டிச்சேரியில் அவங்க ஃபார்வர்ட் கம் சாரி பொதுப்பட்டியலில் வர்றாங்க. இப்போ இடபிள்யூஎஸ்னால அவங்க பலன் பெறாங்க. கேரள மாநிலம் இடபிள்யூஎஸ் பத்து சதவீதத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறது, கர்நாடகா ஏற்றுக்கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு மாத்திரம் திமுக அரசு ஏற்றுக்கொள்ளவில்லை. திமுகவில் நம்ம எம்எல்ஏக்களே நிறையா இருக்காங்க. நம்ம அமைச்சர் பெருமக்கள் ஐயா மரியாதைக்குரிய அண்ணன் நேரு அவர்கள், கே கே சார்லாம் இருக்காங்க. இவங்கெல்லாம் இந்த அரசாங்கத்திட்ட பேசி தமிழ்நாட்டிலும் இடபிள்யூஎஸ் பத்து சதவீதம் வரணும், திமுக அதுக்கு தடையாக இருக்கக்கூடாது. இதில் அதிகமாக பலன் பெறுவது இந்த விவசாய சமுதாயமான ரெட்டிகள் தான். நீங்கள் நினைக்கிற மாதிரி யாரோ சிலருக்கு பலன் கிடைக்குதுன்னு நினைச்சு நீங்கள் எதிர்த்துட்டு இருக்காதீங்க என்பதை அவர்கள் சொல்ல வேண்டும். முதலமைச்சரிடம் கோரிக்கையாக வைக்க வேண்டும். நான் போய் கோரிக்கை வைப்பேன் முதலமைச்சர்கிட்ட, இவன் பிஜேபிக்காரன்னு சொல்லியே செய்யாம விட்டுருவார் அவர். நீங்கள் கோரிக்கை வச்சா கம்யூனிட்டிலேருந்து வந்திருக்காங்கன்னு நினச்சி அவர் செய்வார். அதனால் நீங்கள் அதை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை உங்கள் முன் வைக்கிறேன். ஏன்னா இந்த தீர்மானத்தை இங்கே நிறைவேற்றியதால் இந்த ஓபிசி இப்போது எந்த நிலையில் இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக நான் இதை சொன்னேன். காலையில் ஓமந்தூரார் ஐயா மணிமண்டபம் போய் பார்த்தேன். மகிழ்ச்சியாக இருந்தது. தமிழ்நாட்டின் முதல் முதல்வர், முதல் முதல்வர் என்பது மாத்திரமல்ல, பல நல்ல விஷயங்களை சீர்திருத்தங்களை முதன் முதலில் செய்த முதல்வர் என்பதனால் அவர் முதல் முதல்வர். அந்த இடத்தை போய் பார்த்தோம். அவரை பார்க்கும்போது வரலாறு அப்படியே திரும்ப வருகிறது. அவரை பற்றி இப்போ பல பேரும் ஆராய்ச்சி செய்திருக்கிறாங்க. குறிப்பாக எழுத்தாளர் ராஜகுமாரன், அவர் இங்கே இருந்தார். அவரை பாராட்டலாம் நினைச்சோம், அந்த நேரத்தில் அவர் வெளியில் போயிட்டார். நிறைய புத்தகங்கள் அவரை பற்றி எழுதி கொண்டிருக்கிறார், ஆவணப்படுத்தி கொண்டிருக்கிறார். பழைய பழைய ஆவணங்கள் இதெல்லாம் எடுத்து இதை பற்றி நான் ஒரு சினிமா பட தயாரிப்பாளர் சொல்ல போது தமிழ்நாட்டினுடைய அத்தனை பெரிய தலைவர்களை பற்றியும் சினிமா வந்திருக்கு. பெரியார் என்ற பேரில் படம் வந்திருக்கு, ஐயா காமராஜரை பற்றி படம் வந்திருக்கு, ஐயா பசும்பொன் தேவர் அவர்களை பற்றி படம் வந்திருக்கு, வ உ சி அவர்களை பற்றி கப்பலோட்டிய தமிழன்னு சினிமா வந்துருச்சு. அந்த காலத்திலே ம பொ சி அவர்கள் அதை எழுதி இயக்குனார், எழுது எழுதினார். சிவாஜி கணேசன் ஐயா நடிச்சிருந்தார். ஓமந்தூராரை பற்றி இதுவரைக்கும் ஒரு சினிமா கூட வரல. அதனால நான் அவரிடம் சொன்னேன், அந்த சினிமா தயாரிப்பாளரிடம், ஓமந்தூராரை பற்றியும் ஒரு இரண்டு மணி நேரம் போடுவது போல அற்புதமாக படம் எடுக்க வேண்டும் என்று சொன்னபோது, உங்களிடம் தரவுகள் இருக்கா, என்ன இருக்குன்னு கேட்டார். ஒரு மூணு மணி நேரம் டிஸ்கஷனே வச்சிருந்தோம். வேறு எந்த சினிமாவிற்கும் வராத பல நல்ல தகவல்கள் ஓமந்தூராரிடம் இருக்கிறது, இதை எடுத்தே தீர வேண்டும் என்று அவர் சொன்னார். நிச்சயமாக அது ஒரு நல்ல திரைப்படம் தமிழில் ஓமந்தூராரை பற்றி வர வேண்டும். மேடையில் உள்ள பெரியோர்களை எல்லாம் நான் கேட்டுக்கொள்கிறேன், இப்படிப்பட்ட ஒரு நல்ல திரைப்படம் வருவதற்கு நீங்களும் என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்வதற்கு தயாராக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். பெரிய பொருட்செலவெல்லாம் வராது. ஓமந்தூராரே சிம்பிள் மேன், ஒரு வேட்டி சட்டை தான். அதனால் அவர் சினிமா எடுக்கிறதுக்கு ஒரு வேட்டி சட்டை இருந்தால் போதும். காஸ்டியூமுக்கே காஷ்மீருக்கெல்லாம் போய் சினிமா போட்டு பேண்ட் சட்டை ஜீன்ஸ் எல்லாம் போட்டு நடிக்க வேண்டியதெல்லாம் இல்லை. அவர் ஒரு வேஷ்டி சட்டையோட ஓமந்தூரார் ஹீரோ அப்படி தான் தோன்றுவார். எளிமையாக படம் எடுக்கலாம். அந்த அளவுக்கு அவர் சாதனை. ஆனால் இந்த மணிமண்டபத்துக்கு போனால் நாலு பக்கமும் நாலு ஓமந்தூரார் படம் சேர்ல உட்காந்துருக்கிற மாதிரி வச்சிருக்கான் அரசாங்கம். அவரை பற்றின எந்த ஒரு விளக்கம் இல்லை, ஒரு பட்டியல் நீளமாக எழுதி போட்டிருக்காங்களே தவிர படங்களே இல்லை. ஓமந்தூரார் முதல்வராக பொறுப்பேற்ற படமே தமிழ்நாடு மாநில அரசாங்கத்திட்ட இல்லையா? ஏன் அந்த படம் வைக்கல? அவருடைய இறுதி ஊர்வல படம் ஏன் வைக்கல? அவர் இந்தியாவினுடைய மிக பெரும் ஆகப்பெரும் தலைவர்களெல்லாம் சந்தித்தாரே, அந்த தலை அந்த படங்கள்லாம் இல்லையா? ராஜாஜியுடன் அவர் பேசின படம், நேருவோட பேசின படம், காந்தியோட பேசின படம், பசும்பொன் தேவர் அவர்களும் அவரும் உரையாடியது, எவ்வளவு அற்புதமான படங்கள்லாம் இருக்கு. கேட்டால் நாமளே கொடுப்போமே, எதுவுமே இல்லை, மொட்டையா இருக்கு, ஏதோ கடனுக்குன்னு வச்சாச்சு. அப்போ இந்த இடத்துல அதெல்லாம் வைக்கணும், அதான் அவருக்கு பெருமை. பல மணிமண்டபங்கள்ல நான் இதை மாத்திரம் சொல்லவில்லை. நான் செங்கோட்டை போறேன், அங்கே வாஞ்சிநாதனுக்கு மணிமண்டபம், உள்ளுக்குள்ள ஒரு படமும் காணோம். ஆனா எல்லா மணிமண்டபத்திலையும் பின்னால ஸ்டாலின் படமும் கருணாநிதி படமும் இருக்கு. இங்கேயும் இருக்கு. ஓமந்தூரார் சிலைக்கு பின்பக்கமா ஸ்டாலின் ஐயா ஸ்டாலின் படம், ஐயா கலைஞர் படம் இருக்கு. வச்சுக்கோங்க, உங்க ஆட்சி வச்சுக்கோங்க, தப்பு இல்லை. நான் ஒன்றும் அதை குறை சொல்வதற்கா இல்லை. எங்கேயே நம்ம சொந்தத்திலே நிறைய டிஎம்கேக்காரங்க இருக்காங்க, நிறைய உடன்பிறப்புகள் இருக்காங்க, சந்தோஷம் வைங்க. ஆனால் ஓமந்தூராரை பற்றின அத்தனை படங்களை வைக்க சொல்லுங்கன்னு தான் நான் சொல்றேன். இந்த மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றுவோம். அடுத்த முறை இங்கே மணிமண்டபத்துக்கு வரும்போது ஓமந்தூரார் மணிமண்டபம் இன்னும் பொலிவுடன் இருக்க வேண்டும் என்றும் நாம் இங்கே ஒரு தீர்மானத்தை பண்ண முடியும். அதற்கான உதவியை நாம் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு செய்வோம். அவங்க ஒன்றும் கஷ்டப்பட்டு எதுவும் தேட வேண்டாம்.
இவருக்கு நீங்கள் பாராட்டு சொல்லாமல் வேறு யாருக்கு சொல்ல போறீங்க? நான் இந்த ஜாதியை சார்ந்தவன் என்பதனால மாத்திரம் சொல்லவில்லைங்க. ஏதோ நான் ரெட்டியாரா பிறந்துட்டேன் அதனால ஓமந்தூராரை புகழ்றேன்னு நினைக்காதீங்க. நான் வ உ சி அவர்களை இதை விட அதிகமாக புகழ்வேன். ராஜாஜி அவர்களை புகழ்ந்து பேசுவேன், பசும்பொன் தேவரை பேசுவேன். மருதுபாண்டியர்களுடைய ஜம்புத்தீவு பிரகடனத்தை பற்றி தமிழ்நாடு முழுக்க அதை ஒரு பெரிய பிரச்சார இயக்கமாக செஞ்சதே நான் தான். அதற்கப்புறம் தான் ஆளுநர் அவர்களை யூஜிசிக்கு குறிப்பு எழுதி அதை பத்திரிகையெல்லாம் கட்டுரையாக வந்து இன்னைக்கு ஜம்புத்தீவு பிரகடனம் என்பது தமிழ்நாட்டில் it's an iconic, it's a branded ஈவெண்ட்டாக மாறி இருக்கு. இப்படி எந்தெந்த சமுதாயங்கள் இந்த தேசத்திற்காக வாழ்ந்ததோ, தலைவர்கள் வாழ்ந்தார்களோ அவர்களெல்லாம் கொண்டாட வேண்டும் அல்லவா? தமிழ் தமிழ் அப்படிங்கிறாங்க. தமிழை ஆட்சி மொழியாக்க வேண்டும் என்று முதன் முதல்ல கருத்து சொன்னவரே ஓமந்தூரார் தான் என்பது எத்தனை பேருக்கு நமக்கு தெரியும்? தமிழ் தமிழ் கலை களஞ்சியம், தமிழ் கலை களஞ்சியம்னு உருவாக்குனவர் ஓமந்தூரார் தான். ஃபர்ஸ்ட் கலை களஞ்சியம் உருவாக்குனவர் ஓமந்தூரார். தமிழ் சொல்லகராதி உருவாக்க வேண்டும் என்று நினைத்தவர் ஓமந்தூரார். இந்து சமய அறநிலைத்துறைக்கான புதிய சட்டங்களை வடிவமைத்தவர் அவர்தான். வடிவமைத்த பிறகுதான் அவர் இட்ட சட்டத்தின் அடிப்படையில் தான் இந்து திருக்கோவில்களில் தேவாரம் திருவாசகம் பாட வேண்டும் என்று நெறிமுறைப்படுத்தியவர் ஓமந்தூரார் தான். அது வரைக்கும் அது கட்டாயம் இல்லை, ஏதோ உற்சவங்களில் மாத்திரம் பாடுவாங்க. தேவாரம் திருவாசகம் பாட வச்சவர் தான். வள்ளலாருக்குன்னு அவர் செய்யாத விஷயமே இல்லை. எங்க அப்பா வள்ளலார் பக்தர். எங்க அப்பா சொல்லிதான் எனக்கு ஓமந்தூரார் இவ்வளவு பண்ணியிருக்கிறார் வள்ளலாருக்குன்னு தெரியும். சமரச சுத்த சன்மார்க்கத்தை ஆரம்பிச்சது அவர் தான். வள்ளலார் இல்லம்னு ஆரம்பிச்சது அவர் தான். அப்பர் கழகம்னு திருநாவுக்கரசர் பேர்ல அப்பர் கழகம்னு ஆரம்பிச்சது ஓமந்தூரார் தான். இதெல்லாம் தமிழ் தொண்டு இல்லையா? அது ஆட்சிக்கு வந்து ஏதோ அடிச்சு பத்து தலைமுறைக்கு சொத்து சேர்த்துட்டு போனவர் இல்லையா ஓமன ஓமந்தூரார். அவர் தலைமுறையிலே சம்பாரிச்ச சொத்தெல்லாம் வித்துட்டு போனவர் தானே ஓமந்தூரார். எல்லாத்தையும் வள்ளலுக்காக, தேசத்திற்காக, சைவ திருமறைகளுக்காக எவ்வளவு நல்ல விஷயங்கள். தேவதாசி நடைமுறை சட்டம்னு ஒன்று இருந்தது. தேவதாசி தேவதாசி சட்டம் எப்போ ஒழிக்கப்பட்டது? தேவதாசி சட்டம் ஒழித்ததற்கான பெருமையை பல பேர் இன்னைக்கு பேசிக்கிறார். இடஒதுக்கீட்டு சட்டம் கொண்டு வந்தவர் சமூக நீதி என்று சொன்னால் இடஒதுக்கீட்டு சட்டம் அவர் காலத்தில் தான் வந்தது. தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமுதாயத்தில் சில சமுதாயங்கள் பிரமலைக்கல்